செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் மங்களகரமான ஆனி மாதம், அதாவது இன்றைய தினத்திலே ஆனி 1ஆம் தேதி ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி மங்களகரமான ஆனி மாதம் பிறக்கிறது. ஆனி மாதத்திலே திருமணம் போன்ற எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆனால் வீடு சம்பந்தப்பட்ட கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் வீடு ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் போன்ற காரியங்கள், பத்திரப்பதிவுகள் செய்யலாம், தோஷங்கள் கிடையாது. எல்லா மாதாந்திர ஃபங்க்ஷன்களும், அதாவது மாதாந்திர விழாக்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் செய்யலாம். வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், அதாவது வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் செய்தல் போன்ற காரியங்கள் செய்யக்கூடாது. ஏற்கனவே கட்டி கொண்டிருக்கிற வீடுகளுக்கு தோஷம் கிடையாது. ரெஜிஸ்ட்ரேஷன் தாராளமாக செய்யலாம். இது உபய மாதம் என்று கூறுவார்கள். அதாவது உபய மாதம் என்றால் இரண்டாக மாறுவது என்று பொருள். ஆகவே கிரகப்பிரவேசம், கிரக ஆரம்பம் மாத்திரம் செய்யக்கூடாது, மற்ற எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 1ஆம் தேதி ஜூன் 15, 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் சதுர்த்தி திதி. இன்றைய சதுர்த்தி திதி பகல் 3 மணி 51 நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு பஞ்சம் திதி வருகிறது. திருவோணம் நட்சத்திரம் இரவு 1 மணி வரை திருவோணம் நட்சத்திரம். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். மகேந்திரம் நாம் யுகம், பாலவகரணம், நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. திருவோணமும் ஞாயிற்றுக்கிழமை சேரும்போது அமிர்த யோகம், ஞாயிற்றுக்கிழமை அவிட்டம் சேரும்போது மரண யோகம். ஆகவே இன்றைய தினம் இரவு 1 மணி வரை அமிர்த யோகம். சித்த யோகத்தை விட அமிர்த யோகம் உத்தமமானது. ஆகவே அமிர்த யோகமாக இருக்கிறது. ஆகவே இரவு 1 மணி வரை எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இன்றைய தினம் கருநாள் என்ற பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அந்த கருநாள் என்ற தோஷம் இன்றைய தினம் காலை 7 மணி 30 நிமிடம் வரை மட்டுமே இருக்கிறது. அதன் பிறகு கருநாள் தோஷம் கிடையாது. ஆகவே நல்ல காரியங்கள் செய்யலாம். இன்றைய தினம் காலை 6 மணி 44 நிமிடத்திற்கு மிதுன மாசம் என்று சொல்லக்கூடிய ஆனி மாதம் ஆரம்பிக்கிறது. சிரவண விரதம், திருவோணத்திற்கான விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதற்கு, ஹயக்ரீவருக்கு பூஜை செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. பொதுவாக இந்த மாதம் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் திறக்கக்கூடிய வாரம் மாதமாக இருக்கிறது. ஆகவே இன்றைய தினத்துல ஹயக்ரீவருக்கு பூஜை செய்தால் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை போடுவது மிகவும் உத்தமமானது. பானகம் நைவேத்தியம் செய்யலாம், பழங்கள் நைவேத்தியம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்யலாம், பாசி பருப்பு நைவேத்தியம் செய்யலாம். அதன் மூலமாக மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மேலும் நல்ல படிப்பு வரும், ஞாபக சக்தி நன்றாக இருக்கும்.
இன்றைய தினம் சூன்ய திதி, வருடாந்திர திதிகள் இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஆனால் ஷடசீது புண்ணிய காலமாக இருப்பதனால் மாதம் மாதம், அதாவது மாத பிறப்பன்று தர்ப்பணங்கள் செய்பவர்களுக்கு தாராளமாக தர்ப்பணங்கள் செய்யலாம். இன்றைய தினத்திலே சில ஹோமங்கள் செய்வதற்கு, சில தர்ப்பணங்கள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. சிராத்தங்கள் செய்வதற்கு, முன்னோர்களுக்கான சிராத்தங்கள் செய்வதற்கு ஏற்றது என்றால் வைத்திருதி நாமயோகம், வைத்திருதி சிராத்தங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் திலஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்தால் நிச்சயமாக பித்ரு தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நாளைய தினம் திங்கட்கிழமை, விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் 2ஆம் தேதி ஜூன் 16 16/6/2025 திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று பஞ்சமி திதி, பகல் 3 மணி 32 நிமிடம் வரை பஞ்சமி திதி, அதன் பிறகு ஷஷ்டி திதி. அவிட்டம் நட்சத்திரம் இரவு 1 மணி 13 நிமிடம் வரை அவிட்டம் நட்சத்திரம், அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். வைத்திருதி நாமயுகம், தைத்துலாக்கரணம், நேத்திரம் 2 ஜீவன் 0 என்ற அளவில் இருக்கிறது. அவிட்டமும் சதயம் திங்கட்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமையான நாளை தினம் நாள் முழுவதுமாக சித்தியோகம் இருக்கிறது. நாளை தினம் சூன்ய திதி, வருடாந்த திதிகள் இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. நாளை தினம் திருமணம் போன்ற அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. என்றால் அவிட்டம் நட்சத்திரம் என்பது ஒரு சுப நட்சத்திரம். அவிட்டம் என்பது தவிட்டு பானையும் தங்கமாகும் என்று கூறுவார்கள். கைராசியான நல்ல நட்சத்திரம். ஆகவே நாளை தினம் செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல காரியங்களாக இருக்கும். நாளை தினம் பூமுடித்தல் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்வதற்கு, மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துவதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் ஏற்ற தினம். நாளை தினம் நாமகரணம் செய்வதற்கு, நாளை தினம் குழந்தைகளுக்கு பெயர் வைத்தால் அந்த பெயர் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். ஆகவே குழந்தைகளுக்கு நாமகரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சடங்கை செய்வதற்கு ஏற்ற தினம். வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, புதிதாக டியூஷன் சேருவதற்கு, படிப்பை தொடங்குவதற்கு மிக ஏற்ற தினம் நாளை தினம் திங்கட்கிழமை என்று. வெளிநாடு பயணங்கள் தாராளமாக செய்யலாம். நாளையிடம் வெளிநாடு பயணங்கள் செய்தால் பயணங்கள் வெற்றியாகும். தீர்த்த யாத்திரைகள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. மேலும் திருமாங்கல்யம் செய்வதற்கு ஏற்ற தினம். வியாதேசர்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது என்பதற்காக வியாதேசர்கள் மருந்துண்பதற்கு, இருவருக்குள் ஏதாவது விவகாரங்கள் இருந்தால் பேசி தீர்த்து கொள்வதற்கு, பஞ்சாயத்து செய்து கொள்வதற்கு, தானியம் வாங்குவதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் நாளை தினம் மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. நாளை தினம் இந்த மாதத்தில் வருகின்ற முதல் சுபமுகூர்த்த தினம். ஆகவே எல்லா நல்ல காரியங்களும் சுபமுகூர்த்தங்களும் செய்யலாம். அடுத்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் 3ஆம் தேதி ஜூன் 17 17/6/2025 செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி, பகல் 2 மணி 47 நிமிடம் வரை ஷஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. செவ்வாய்க்கிழமை சதயம் நட்சத்திரம், இரவு 1 மணி 1 நிமிடம் வரை சதயம் நட்சத்திரம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். விஷ்கம்பம் நாம் யுகம், வனிசை கரணம், நேத்திரம் 2 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. சதயமும் பூரட்டாதியும் செவ்வாய்க்கிழமை சேரும்போது மரணயோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று மரணயோகமாக இருப்பதால் சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் திதி துவயம் என்று போடப்பட்டிருக்கும். அதாவது சஷ்டி சப்தம் இந்த 2 திதிகளை இறந்தவர்களுக்கு அன்றைய தினம் வருடாந்த திதிகள் செவ்வாய்க்கிழமை என்று கொடுக்கப்பட வேண்டும். செவ்வாய்க்கிழமை சஷ்டி செய்வது மிகவும் சிறப்பானது.
செவ்வாய்க்கிழமை என்பது முருகனுக்கு உகந்த கிழமை என்று கூறுவார்கள். சஷ்டி திதி என்பது முருகனுக்கு உகந்த திதி. அந்த இரண்டும் சேர்வது மிகவும் சிறப்பானது. ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று கந்த சஷ்டி கவசம் வீட்டிலோ அல்லது கோயிலோ சென்று, முருகன் கோயிலோ சென்று பாராயணம் செய்தால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் என்றிருக்கிறது. ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று கந்த சஷ்டி விரதம் இருப்பதற்கும் முருகனை வழிபாடு செய்வதற்கும் மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினத்திலே முருகனை வழிபட்டால் எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும். மேலும் கந்த சஷ்டி கவசம் இருந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் தோஷங்கள் விலகக்கூடியது. ஆகவே கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதற்கு முருகன் கோயில்களுக்கு சென்றுவிட்டு வருவதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. அடுத்து புதன்கிழமை விசுவாச வருஷம் ஆனி மாதம் 4ஆம் தேதி ஜூன் 18 18/6/2025 புதன்கிழமை. புதன்கிழமை என்று சஷ்டி சப்தமி திதி. புதன்கிழமை சப்தமி திதி பகல் 1:35 வரை இருக்கிறது. அதன் பிறகு அஷ்டம் திதி வருகிறது. அதாவது பகல் 1:35 வரை சப்தமி, அதன் பிறகு அஷ்டமி. ஆகவே பகல் 1 மணி என்பது 12 மணிக்குள் அன்றைய தினம் நல்ல காரியங்கள் செய்யலாம். புதன்கிழமை 12 மணிக்குள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக அன்றைய தினம் தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக புதன்கிழமை இருக்கிறது. அது 12 மணிக்குள் தோஷ பரிகாரங்கள் செய்யப்பட வேண்டும். அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 12:23 வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு உத்தரட்டாதி நட்சத்திரம், பிரீத்தி நாமயுகம், அதன் பிறகு ஆயுஷ்மான் நாமயுகம், பவகரணம். இந்த மாதிரி ஆயுஷ்மான் நாமயுகம் பவகரணம் செய்வது மிக மிக அரிதானது. சில நாட்களில் மட்டுமே, வருடத்திற்கு 3 அல்லது 4 முறை மட்டுமே அந்த ஆயுஷ்மான் நாமயுகம் பவகரணம் இரண்டும் சேரும். அந்த இரண்டும் சேர்வது வருகின்ற புதன்கிழமை வருகிறது. ஆகவே புதன்கிழமை வருகின்ற புதன்கிழமை என்று காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் சுபஹோரையிலே ஆசீர்வாதம், மங்கள ஆசீர்வாதம் குழந்தைகளுக்கு செய்வது மிகவும் சிறப்பானது. பொதுவாக ஆசீர்வாதம் செய்யும்போது ஆயுஷ்மான் பவ என்றுதான் ஆயுஷ்மானம், அதாவது ஆசீர்வாதம் செய்வார்கள். அந்த ஆயுஷ்மான் நாமயுகம் பவகரணம் இரண்டும் கூடுகிறது. ஆகவே புதன்கிழமை என்று இந்த ஆயுஷ்மான் நாமயுகம் பவகரணம் கூடிய அந்த நாளிலே உங்கள் குழந்தைகளுக்கு ஆயுஷ்மான் பவ சௌமிய, ஆயுஷ்மான் பவ சௌமிய என்று நீங்கள் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் குழந்தைகள் நல்ல கல்வி அறிவை பெறுவார்கள். அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஆசீர்வாதம் குழந்தைகளுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக அன்றைய தினம் குழந்தைகளை எக்காரணத்தை கொண்டும் திட்டக்கூடாது. அதுவும் அவச்சொல்லை சொல்லி, திருடா என்றோ இல்லை ரவுடி என்றோ வேற ஏதாவது அவச்சொல் சொல்லி குழந்தைகளை கண்டிப்பாக திட்டக்கூடாது. ஆகவே அன்றைய தினம் ஆயுஷ்மான் அமுகம் பவகரணம் இரண்டும் கூடிய நாளிலே நீங்கள் சொல்வதெல்லாம் பழித்து விடும். ஆகவே குழந்தைகளை நல்ல வார்த்தை சொல்லி அன்றைய தினம் ஆசீர்வாதம் செய்தால் அது நிச்சயமாக நடக்கும். ஆகவே குழந்தைகளை ஆசீர்வாதம் செய்வதற்கு புதன்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. ஆயுஷ்மான் அவங்க பவகரணம் கூடுகிறது மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினத்திலே நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமையும் பூரட்டாதியும் சேரும் போது அமிர்தயோகம், புதன்கிழமையும் உத்திரட்டாதியும் சேரும் போது சித்தியோகம். ஆகவே புதன்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்தயோகம் சித்தியோகமாக இருக்கிறது. பொதுவாக பகல் 12 மணிக்கு பிறகு அஷ்டமிக்கு தோஷம் கிடையாது. ஆகவே பகல் 12 மணிக்கு மேல் அஷ்டமி இருந்தாலும் புதன்கிழமை என்று பெரிய தோஷம் கிடையாது. ஆனால் முக்கியமான சுபகாரியங்களை 12 மணிக்குள் முடித்துக் கொள்வது நல்லது. அன்றைய தினம் காலாஷ்டமி. காலாஷ்டமி என்றால் கருப்பு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி என்று கூறுவார்கள். அன்றைய தினம் கிருஷ்ணரை வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற தினம் பகவதாஷ்டமி. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் சிவபெருமானுடைய ஒரு பெயர் இருக்கிறது. அன்றைய அஷ்டமிக்கு பகவதாஷ்டமி என்று கூறுவார்கள். அன்றைய தினம் இரவு முழுவதும் 4 ஜாமங்கள் சிவ பூஜை செய்தால் மறுபிறவி இல்லாமல் சிவ சாம்ராஜ்யம் கிடைக்கும். மேலும் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் கரைந்துவிடும் என்று கூறுவார்கள். அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரமாக புதன்கிழமை இருப்பதனால் அன்றைய தினத்திலே மந்திரம் ஜெபிப்பதற்கு, மந்திரம் ஜெபித்து காரியம் சாதித்துக் கொள்வதற்கு ஏற்ற தினம். சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கு, உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கான சாந்தி பரிகாரங்கள் செய்து கொள்வதற்கு, ஏற்றம் ஸ்தாபிப்பதற்கு, சூளை பிரிப்பதற்கு, சூளை என்றால் செங்கல் சூளைகள் பிரிப்பதற்கு போன்ற அனைத்து காரியங்களுக்கும் மிக ஏற்ற தினம். பொதுவாக புதன்கிழமை என்று பகல் 12 மணிக்குள் எப்படிப்பட்ட தோஷங்கள் தானும் அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 5ஆம் தேதி ஜூன் 19 19/6/2025 வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று பகல் 11 மணி 56 நிமிடம் வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 11 மணி 17 நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். சௌபாக்கிய நாம யுகம், கௌளவ கரணம், நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. உத்திரட்டாதியும் ரேவதியும் வியாழக்கிழமை சேரும் போது சித்தியோகம். ஆக வியாழக்கிழமை நாள் முழுவதுமாக சித்தியோகமாக இருக்கிறது. இருந்தாலும் அஷ்டமி நவமி இந்த திதிகள் இருப்பதனால் அன்றைய தினம் சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் வியாழக்கிழமை உத்திரட்டாதி சேர்வதனால் அன்றைய தினத்திலே பசுமாடுக்கு உணவு கொடுப்பதற்கு மிக மிக ஏற்றதினமாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அன்றைய தினம் வியாழக்கிழமை பசுமாடுக்கு உணவு கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக உத்திரட்டாதியிலே பிறந்தவர்கள் அன்றைய தினம் பசுமாடுக்கு உணவு என்றால் பசுமாடுக்கு பழங்கள் கொடுக்கலாம், வாழைப்பழம் போன்றவற்றை கொடுக்கலாம். அவ்வாறு கொடுத்தால் பழைய பாக்கிகள் வசூலாகும், குரு தோஷங்கள் விலகும், நாகதோஷங்கள் குறையும். ஏனென்றால் சர்ப்பராஜன் என்று சொல்லக்கூடிய ராகுவுக்கு அதிதேவதையாக பிரத்ய தேவதையாக வணங்கக்கூடியவர் இந்த காமதேனு. ஆகவே காமதேனு பூஜை செய்தால் நாகதோஷங்கள் நிவர்த்தி ஆகும் என்றிருக்கிறது. ஆகவே வியாழக்கிழமை காமதேனு பூஜை செய்வதற்கு, பசுமாடுக்கு உணவு கொடுப்பதற்கு மிக ஏற்ற தினம். உங்கள் ஜாதகத்தில் நாக தோஷங்கள் இருந்தாலும் அந்த நாக தோஷங்கள் விலகுவதற்காக அன்றைய தினம் அஷ்டமியும் உத்திரட்டாதியும் சேர்ந்த வியாழக்கிழமை என்று கண்டிப்பாக பசுமாடுக்கு உணவு கொடுங்கள். முக்கியமாக வாழைப்பழம் கொடுப்பது மிகவும் சிறப்பானது.
அவ்வாறு செய்தால் நாக தோஷங்கள் விலகும். மேலும் உத்திரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு ஜன்ம தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமை விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் 6ஆம் தேதி ஜூன் 20, 20/6/2025 வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று காலை 9:50 வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் இரவு 9:45 வரை இருப்பது. அதன் பிறகு அசுனி நட்சத்திரம் வருகிறது. சோபன நாம யுகம், கரசை கிரணம், நேத்திரம் 1, ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையும் ரேவதியும் சேரும் போது சித்தியோகம், வெள்ளிக்கிழமை அசுனியும் சேரும் போது அமிர்தயோகம். ஆக வெள்ளிக்கிழமை என்று நாள் முழுவதுமாக அமிர்தயோகம் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் நவமி திதி 9:50 வரை மட்டுமே இருக்கிறது. ஆகவே 10 மணிக்கு பிறகு எல்லா நல்ல காரியங்களும் வெள்ளிக்கிழமை செய்யலாம், எந்த தோஷம் ஏற்படுத்தாது. அன்றைய தினம் கருநாள். கருநாள் என்பது நவமி வரை 9:50 வரை மட்டுமே இருக்கிறது. அதன் பிறகு கருநாள் தோஷம் கிடையாது. அன்றைய தினம் பிருகு ரேவதி, வெள்ளிக்கிழமை ரேவதி சேர்வது மிகவும் சிறப்பானது. ஆகவே அன்றைய தினம் பகல் 12 மணிக்கு பிறகு, ராகு காலம் முடிந்து பகல் 12 மணிக்கு பிறகு பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு, ரேவதி நட்சத்திரமாக இருப்பதனால் ருது சாந்தி செய்வதற்கு, முதன் முதலாக பெண்கள் ருதுவாகும் போது சில தோஷங்கள் இருக்கலாம். அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு 12 மணிக்கு பிறகு பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு, மேலும் பூமுடித்தல் என்று சொல்ல நிச்சயம் செய்வதற்கு, பெயர் சூட்டுவிழா நடத்துவதற்கு, குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, அன்னப்பிராசனம் என்று சொல்லக்கூடிய முதன் முதல் குழந்தை சோறு ஊட்டுவதற்கு பகல் 12 மணிக்கு பிறகு நன்றாக இருக்கிறது. அன்றைய தினத்திலே புதிதாக ஆபரணங்கள் வாங்கி, அதாவது தங்க வெள்ளி நகைகளை வாங்கி அணிந்து கொள்வதற்கு, விதை விதைப்பதற்கு, பிரயாணம் செய்வதற்கு ஏற்ற தினம். மேலும் அன்றைய தினம் மருந்துண்பதற்கு, குளம் கிணறு வெட்டுவதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. ஆனால் அனைத்தும் பகல் 12 மணிக்கு பிறகு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் வெள்ளிக்கிழமை என்று எல்லா காரியங்களும் வெற்றி அடையும், நல்ல யோகத்தையும் பெற முடியும். அடுத்து சனிக்கிழமை விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் 7ஆம் தேதி ஜூன் 21, 21/6/2025 சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று காலை 7:19 வரை தசமி திதி. அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை 4:28 வரை ஏகாதசி திதி. அதன் பிறகு துவாதசி என்று 3 திதிகள் கூடுகிறது. ஆக சனிக்கிழமை சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரியத்திற்குள் 3 திதிகள் கூடுகிறது. அந்த 3 திதிகள் கூட அதற்கு அவமாகம் என்று சொல்வார்கள். ஆகவே அன்றைய தினம் தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு நல்ல பலன்கள் அன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் சனிக்கிழமை ஏகாதசி சேருவது மிகவும் சிறப்பானது. பொதுவாக சனிக்கிழமை என்பதே பெருமாளுக்கு உகந்த கிழமை, ஏகாதசி திதி என்பது பெருமாளுக்கு உகந்த கிழமை, உகந்த திதி. இரண்டும் சேருவது மிகவும் சிறப்பானது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. அன்றைய ஏகாதசிக்கு அபரா ஏகாதசி என்று கூறுவார்கள். அபரை என்றால் ஒன்று மற்றொன்றாக மாறுவது என்று பொருள். அதாவது வாமன அவதாரத்திலே மிக சிறிய அந்த வாமன அவதாரம் என்பது மிகவும் குள்ளமான உருவத்துடன் பெருமாள் வந்தார், வாமன அவதாரமாக வந்தார். அடுத்த வினாடியே, அதாவது அடுத்த வினாடியே அவர் மிகப்பெரிய அவதாரமாக திருவிக்கிரம அவதாரம். இருப்பதிலே மிகவும் சிறந்த சிறிய அவதாரம் என்பது வாமன அவதாரம். இருப்பதிலே மிக பெரிய அவதாரம் என்பது, மிக உயரமான அவதாரம் என்பது திருவிக்கிரம அவதாரம். ஆக ஒரு நொடியிலேயே தன்னுடைய வடிவத்தை மிகவும் பெரிய வடிவமாக மாற்றிக்கொண்டார். ஆகவே சனிக்கிழமை என்று பெருமாளை வழிபாடு செய்தால் சிறிய நிர்வாகம் செய்து கொண்டிருப்பவர்கள், சிறிய நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள் கூட பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடிய அந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வியாபாரம் வெற்றி அடையும், வியாபாரம் நன்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வியாபாரம் நன்கு முன்னேற்றம் அடைந்து வியாபாரம் நன்கு விருத்தியாகி பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு தொழில் விருத்தியாகும். ஆகவே அன்றைய தினம் அபர ஏகாதசி அன்று சனிக்கிழமை என்று பெருமாளுடைய கோயிலுக்கு சென்று பெருமாளுடைய உயரத்துக்கேற்ப பெரிய மலர் மாலை அல்லது துளசி மாலை அணிவித்து அதன் பிறகு பெருமாளை வணங்கிவிட்டு தீபங்கள் உங்களுக்கு பிடித்த அளவுக்கு தீபங்கள் ஏற்றிவிட்டு வர வேண்டும். அல்லது அன்றைய தினம் தீபத்தை ஏற்றுவதற்காக, அதாவது எப்பொழுதும் தீபத்தை ஏற்றுக்கொள்வதற்காக 1 லிட்டர் நல்லெண்ணெய் அல்லது நெய் பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக உங்களுடைய நிறுவனம் நன்றாக வளர்ந்து நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் இரவு 7:50 வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பிறகு பரணி நட்சத்திரம். அதிகண்ட நாமகம் பத்ரை கரணம், நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. அஸ்வினியும் சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம், பரணியும் சனிக்கிழமை சேர்ந்தாலும் சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை நாள் முழுதுமாக 60 நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் கடகாயனம் 8:13, அதாவது சாயன முறைப்படி, அதாவது நிராயணம் என்பது பூமி 24 டிகிரி சாய்ந்திருக்கிறது, அது சாயமானத்தை வைத்து கொண்டு செல்வது நிராயணம் என்று கூறுவார்கள். ஆனால் சாயன முறைப்படி கடகாயனம், கடகத்திலே 8:13 காலையிலேயே சூரியன் சஞ்சாரம் செய்வதாக ஐதீகம். ஆகவே நிஜ தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது ஆடி மாதம் 1ஆம் தேதி செய்யக்கூடிய அந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தை அன்றைய தினம் செய்வதும் மிகவும் சிறப்பானது. ஆக அன்றைய தினம் தில ஹோமங்கள் செய்வதற்கும் தில தர்ப்பணங்கள் செய்வதற்கும் சனிக்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் முக்கியமாக பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசிகள், முதலில் தனுசு ராசி. தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 30ஆம் தேதி, மே 30 வெள்ளிக்கிழமை, அதாவது தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு மன்னிக்கவும், இந்த வாரம் சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசிகள் முதலில் மிதுன ராசி. மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூன் 14 சனிக்கிழமை அதிகாலை 5:38 முதல் ஜூன் 16 திங்கட்கிழமை பகல் 1:10 வரை சந்திராஷ்டகம். ஆக மிதுன ராசி பிறந்தவர்களுக்கு ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் 16 திங்கட்கிழமை, இந்த 2 நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள்.
அடுத்து கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூன் 16 திங்கட்கிழமை பகல் 1:10 முதல் ஜூன் 18 புதன்கிழமை மாலை 6:35 வரை சந்திராஷ்டகம். ஆக கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூன் 17 செவ்வாய்க்கிழமை, ஜூன் 18 புதன்கிழமை முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூன் 18 புதன்கிழமை மாலை 6:35 முதல் ஜூன் 20 வெள்ளிக்கிழமை இரவு 9:45 வரை சந்திராஷ்டகம். ஆக சிம்மராசியிலே பிறந்தவர்கள் ஜூன் 19 வியாழக்கிழமை, ஜூன் 20 வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூன் 20 வெள்ளிக்கிழமை இரவு 9:45 முதல் ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:03 வரை சந்திராஷ்டகம். ஆக கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு ஜூன் 21 சனிக்கிழமை, ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திராஷ்ட தினங்கள் அவசியமான காரியங்களை செய்யும் போது உங்களுடைய குலதெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ வணங்கிவிட்டு செய்யலாம். பெரிய தோஷங்களை ஏற்படுத்தாமல் குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ உங்களை காக்கும். இவ்வாறாக இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஃபார்வர்டு செய்யுங்கள். இதன் மூலமாக அதிகமான பேர் இதை பார்க்கும்போது எங்களுக்கும் ஒரு புதிய நம்பிக்கை வந்து புதிய நிகழ்ச்சிகள், நிறைய நிகழ்ச்சிகள் கொடுப்பதற்கு வாய்ப்பாக அமையும். அடுத்து விரைவிலேயே நம்ம இந்த யூடியூப் மூலமாக உங்களுக்கு பஞ்சாங்கம் எப்படி பார்ப்பது, ஜாதகம் எப்படி பார்ப்பது என்பதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறேன். 2-3 மாதங்கள் கழித்து அதற்கான முயற்சிகள் செய்வேன். அதற்கு உங்களுடைய ஆதரவு முக்கியமாக தேவைப்படுகிறது. இவ்வாறாக இந்த வாரத்தை விரத முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.